வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனையால் மட்டும் எனக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து கர்ப்பத்திற்கு பெரிய தடையாக இருக்குது, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து கவலையே படாதீங்க. இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்கும்போதே ப்ரெக்னென்ட்டான தோழிகள் நம்ம நம்ம சேனல்லே நிறைய பேர் இருக்காங்க. இன்க்ளூடிங் எனக்கே வந்து செகண்ட் baby க்கு வந்து இர்ரெகுலர் பீரியட் தான். ஆனால் வந்து எப்போ Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் செக் பண்ணும்பொழுது தான் எனக்கு வந்து பாசிட்டிவ் வந்து பாசிட்டிவ் வந்து காமிச்சுது. ஸோ இர்ரெகுலர் பீரியட் இருக்கே, நமக்கு வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆகாதுன்னு பயப்பட வேண்டாம். இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளால் சுலபமாக karbam தரிக்க முடியும். நமக்கு ஓவுலேஷன் ஆச்சுனாலே போதும், இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை இருந்துச்சுனாலும் கவலை கிடையாது. எக் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே ஒரு பெண்ணால் கரு உருவாக முடியும். ஸோ அந்த எக் ரிலீஸ் ஆகிற ப்ராசஸை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் மலைவேப்பிலை. நிச்சயமாக இது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனையாலேயோ அல்லது பிசிஓடி பிரச்சனையாலேயோ பாதிக்கப்பட்டு அதனால் குழந்தையின்மை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அதே போல் ரொம்ப நாளாக குழந்தைக்காக முயற்சி பண்ணியும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனால் குழந்தை தரிக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிரும். ஸோ இது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பீரியட் டைமில் மட்டும்தான் எடுக்கணும். மூன்று மாதங்கள் மட்டும்தான் எடுக்கணும். மூன்று மாதம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து karbam உறுதியாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு மாதம் முயற்சியிலேயே karbam அடைஞ்சவங்களும் இருக்காங்க. மேக்ஸிமம் செகண்ட் மந்த் எடுத்த உடனே நிச்சயமாக வந்து karbam தங்கிடும். தேர்ட் மந்த் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி செகண்ட் மந்த் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா தேர்ட் மந்த் வந்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் அந்த த்ரீ மந்த்ஸ்லேயே உங்களுக்கு Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிரும். பீரியட்ஸான first day, second day, third day எடுத்துக்கலாம். இல்லை ஃபஸ்ட் டே நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா second day, third day, fourth day வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மலைவேப்பிலை எடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து இருக்கணும். ஸோ அதனால் அப்போ தான் அப்போ எடுக்கும்பொழுது மட்டும்தான் கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள், மலட்டு புழுக்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இது வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். பிசிஓடியும் வந்து ஒவேரியன் ட்ரில்லிங் பண்ண சொல்லியிருக்காங்க, அந்தளவுக்கு பிசிஓடி அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அந்த பிசிஓடி ரெடியூஸ் ஆகும். பிசிஓடி ஃபுல்லாகவே இது வந்து ரெடியூஸ் பண்ணிடுறதுனால அந்த ஓவரீஸில் இருக்கக்கூடிய கருமுட்டையோட வளர்ச்சி வந்து பாதிப்பு இல்லாமல் நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ இது எடுத்துக்கும் பொழுது நல்லா நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே நிச்சயமாக karbam தங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இதை இப்போ எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மலைவேப்பிலை இலைகளை எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிடுங்க. அலசிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இதுக்கு கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் மஞ்சள் கிழங்கு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் கிழங்கு வந்து சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் பொடியை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நீர் ஆகாரத்தோடு இதை சேர்த்து குடிக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அதாவது எப்படி சாப்பிட்ணும்னா, உருண்டைகளாக ஆக்கி விழுதாக மாற்றி உருண்டைகளாக மாற்றி மூன்று உருண்டைகள் வந்து எடுத்துக்கணும். இந்த உருண்டைகள் மூன்று உருண்டைகளை எடுத்ததுக்கு பிறகு ஒரு டம்ளர் மோர் வந்து குடிக்கணும். மூன்று நாளுமே இதே போல் மூன்று மூன்று உருண்டைகளை வந்து எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இது நல்லா வந்து வேலை செய்யும். கம்பல்சரி விடியற் காலையில் தான் இதை எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டுக்கு பிறகு ஒரு மணி நேரத்திற்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. டீ காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாது. கண்டிப்பாக காலையில் நேரத்தில் தான் குடிக்கணும். எம்டி ஸ்டமக்கில் தான் எடுத்துக்கணும். இது சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக இதை சாப்பிடக்கூடிய இந்த மூன்று நாட்களுமே ரொம்ப இனிப்பு எடுத்துக்கக்கூடாது, எண்ணெய் பதார்த்தங்கள் எடுத்துக்கக்கூடாது, காரம் புளிப்பு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப மிதமான உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கைகளால் வாங்கி இதை வந்து சாப்பிடுங்க. இல்லாட்டி நீங்களே கூட எடுத்து சாப்பிடலாம். ஸோ அந்த காலத்துலலாம் கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ரெமெடி இதுதான் வந்து கொடுப்பாங்க. மலை வேப்பிலை குடித்தா சீக்கிரமாக குழந்தை நின்றுடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மலை வேப்பிலை தான் தருவாங்க. இன்றைக்கும் வந்து கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடே வந்து இப்போவுமே வந்து மருத்துவமனைக்கு போகிறதெல்லாம் கிடையாது. இன்னுமே அவங்க வந்து மலை வேப்பிலையை தான் அவங்க வந்து நம்பி கொடுக்குறாங்க. அதுவும் வந்து சக்ஸஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் கொடுப்பாங்க, செகண்ட் டைம் கொடுப்பாங்க, அப்படியே வந்து கரு நின்றும். தேர்ட் டைம் போகிறது வந்து ரொம்ப ரேர் கேஸாக தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்லாவே பெனிஃபிட்டாக இருக்குது. பொடியாக வாங்கி பயன்படுத்தலாமான்னு சிலர் தோழிகள் கேட்பீங்க. கண்டிப்பாக பொடியில் வந்து இந்த அளவுக்கு பலன் கிடைக்காது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் இலைகளை தான் வந்து பயன்படுத்தணும். நல்லா தேடி பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிச்சயமாக ஒரு மலை வேப்பிலை மரமாவது இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல்லே நிறைய தோழிகளுக்கு pregnancy பாசிட்டிவ் ஆனதுக்கு இது வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மலை வேப்பிலை எனக்கு கிடைக்கல, ஆனால் வந்து இலந்தை இலைகள் வந்து இருக்குது அப்படின்னா இதே மெத்தடில் இலந்தை இலைகளை ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் இதே ப்ராசஸ் பண்ணி இதே போல் நீராகத்தை நீராகாரத்தோட பீரியட் டைமில் எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுடைய சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணி கருப்பை அழுக்குகளை நீக்கி கருப்பையில் வந்து கரு உண்டாகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். நீர்க்கட்டியோட அளவை வந்து குறைக்கும். சிலருக்கு வந்து கருமுட்டை வளரும், எல்லாமே வந்து நல்லா இருந்தாலும் அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வளராததுனால கரு பிடிக்க முடியாமல் வந்து பீரியட்ஸாக வந்து வெளியே வந்துடும். ஸோ அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் இது வந்து சரி செய்யும். நிறைய பேருக்கு uterus இல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு தோழி கூட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரெட் கலர் கலந்து வருது அப்படின்னு. இதெல்லாம் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான அறிகுறி தான். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வந்து இந்த மாதிரி மலை வேப்பிலையோ அல்லது இலந்தை இலைகளையோ எடுத்துக்கும் பொழுது அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் க்யூர் ஆகி சீக்கிரமே karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறோம், எங்களால் karbam தரிக்கவே முடியல, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றக்கூடியவங்க கண்டிப்பாக நம்பிக்கையோடு நான் சொல்கிற இந்த ரெண்டு டிப்ஸுமே ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி பண்ணாதீங்க. ஒன்று மலை வேப்பிலை எடுத்துக்கோங்க, இல்லைனா இலந்தை இலைகள் எடுத்துக்கோங்க. ஸோ த்ரீ மந்த்ஸில் உங்களுக்கு வந்து conceive ஆகலை, சப்போஸ் ஆகலை அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் கேப் விட்டுட்டு மறுபடியும் இதே போல் த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு pregnancy பாசிட்டிவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.